PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் முன்னாள் பிரதமர்ல இருந்து இந்நாள் பிரதமருக்கு நம்பிக்கை உரியவரும் வழிகாட்டியுமான நமது பி குருஸோட பிதாமகர்னு சொல்லலாம், திரு டெல்லி RAJAGOPALAN அவர்கள். ஜி வணக்கம்.
நமஸ்தே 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 நமஸ்தே.
இங்க பெரிய ஒரு பரபரப்பு, இந்த கரூர் விஜய் அவர்கள் வந்து மேற்கொண்ட அந்த பேரணியில இருந்து பெரிய அரசியல் பரபரப்பு இங்க தமிழகத்துல போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கப்ப அந்த அசம்பாவிதத்தை ஒட்டி தமிழக அரசு ஒவ்வொரு வழக்கு அவங்க கட்சிக்காரங்க மேல போட்டுட்டு இருக்கப்ப ஆதவ் அர்ஜுன் அவர் மேல வழக்கு போட்டிருக்காங்க. திடீர்னு பார்த்தா இன்னைக்கு டெல்லிக்கு அவரு கிளம்பி போனதா செய்திகள் வருது தனி விமானத்துல. என்ன செய்தி? டெல்லி வந்திருக்காரா? அதோட பின்னணி என்ன?
PGurus Tamil நேயர்களுக்கும் பி குரு ஆசிரியர் ஸ்ரீ ஐயர் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க ஒரு துதி பாடி எல்லாம் வல்ல இறைவனுக்கு வணக்கம் செலுத்தி தாங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லுகிறேன். உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே எமது சரண் நாங்களே என்று கம்பராமாயணத்தில் கம்பன் எழுதிய முதல் பாட்டை பி குரு தமிழ் நேயர்களுக்கு சொல்லி மகிழ்வதில் மற்றும் தீபாவளி வரக்கிருக்கிறது, நவராத்திரி முடிந்தது, விஜயதசமி அன்று நாம் பேசுகிறோம். அனைத்து பி குரு தமிழ் நேயர்களுக்கும் உற்றார் உணவர்களுக்குரிய எதிர்காலம் பிரகாசமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு தாங்கள் கேட்டீர்கள் கேள்வி, அதற்கு பதில் சொல்லுவேன். ஒன்று இரண்டு மூன்று என்று பிட்டு பிட்டு வைக்கலாம். ஆதவ் அர்ஜுனா டெல்லி வந்திருக்கிறார், உண்மை. டெல்லியில் தனியார் இல்லத்தில் தங்கி இருக்கிறார், உண்மை. இன்று காலை சில வழக்கறிஞர்களை பார்த்தார், உண்மை. காரணம், அந்த வழக்கறிஞர்கள் மூலமாக தனக்கு முன் ஜாமீன் வழங்க முடியுமா என்றெல்லாம் கேட்க இருக்கிறார். இரண்டாவது. மூன்றாவதாக, கரூர் விஷயம் மெல்ல மெல்ல நாற்பது உயிர்களுடைய ஒரு ஆன்மா சாந்தி அட மெது மெதுவாக அதெல்லாம் மறந்து விட்டு இப்போது அரசியலாகிவிட்டது. ஏன் பாஜக தூதுக்குழு வந்தது? ஏன் ஆதவ் அர்ஜுனா பாஜக தலைவரை பார்க்க வந்திருக்கிறாரா என்ற கேள்விகளை எல்லாம் திருமாவளவன் எழுப்ப ஆரம்பித்து விட்டார். திமுக வந்து திருமாவளவனை உசுப்பி விட்டு அவர் பேச ஆரம்பித்து இருக்கிறார். ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் ஒரு காங்கிரஸ் தலைவரும் ராஜ்யசபா எம்பியும் வழக்கறிஞரானவரை இரண்டு மணி நேரம் சந்தித்து பேசி அவர் ட்விட்டரில் போட்டது ஜென்சியை பற்றி போட்டதில் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் செய்திருக்கிறார்கள் தமிழக போலீசார்கள். அது கரூருக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. கரூர் கேஸ் வேற, இந்த கேஸ் வேற. ஆக மொத்தம் ஆதவ் அர்ஜுனாவை குறிவைத்து அவரை கைது செய்ய வேண்டும். காரணம், அவர்தான் விஜயை ஊக்குவிக்கிறார், ஆதரிக்கிறார், உற்சாகப்படுத்துகிறார், உசுப்பி விடுகிறார் என்றெல்லாம் திமுகவுடைய முதற் குடும்பத்திற்கும் திமுகவிற்கும் தெரிந்த பட்சத்தில் திமுக அரசு ஆதவ் அர்ஜுனா மீது கை வைத்து ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் அந்த வழக்கறிஞர் சொல்லி இருக்கிறார், எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க, உங்க மேல போட்டிருக்காங்க, அந்த ட்விட்டரை நீங்க டெலிட் பண்ணிட்டதுனால you distance from that ஐடியாலஜின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய சட்டத்தின் அந்த சைஃபர் ஆக்ட் பிரகாரம் சிக்ஸ்டி சிக்ஸ் ஏ சிபி என்ன சொல்றாங்க, நம்மளுக்கெல்லாம் அந்த வழக்கினுடைய நுணுக்கம் தெரியவில்லை. அந்த வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறார், கேஸ் வந்ததுன்னா உங்களை அரெஸ்ட் பண்ண வந்தாங்கன்னா பாத்துக்கலாம் அப்படின்னு. இப்ப டெலிட் பண்ணிட்டதுனால he does not own the ideology என்ற வாதம் அர்ஜுனாவுக்கு. எனினும் அர்ஜுனா அவசர அவசரமாக வந்தது டெல்லியில் இருக்கக்கூடிய சில பேட்மிண்டன் பேட்மிண்டன் கிளப்ல நான் வந்து எலெக்ஷன் பேச வந்திருக்கேன், பண்ண வந்திருக்கேன்லாம் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் திரைமறைவு சம்பவத்தில் அதெல்லாம் நம்ம இதில் பண்ண முடியல, அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. எனினும் ஆதவ் அர்ஜுனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குஜராத்தி தொழிலதிபர் மூலமாக அமித்ஷாவினுடைய உறவினர்களை சந்தித்து இருப்பதாகவும் கேள்விப்படுகிறேன். ஆக மொத்தம் ஆதவ் அர்ஜுனாவுடைய டெல்லி விஜயம் ஒரு தமிழகத்தில் புயலை கிளப்பி இருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, விஜய் அவர்கள் கரூர் விஷயத்தில் வீடியோ வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் உருக்கமாக பேசியிருக்கிறார். அந்த வீடியோ சில முக்கியமான விடைகளை தந்திருக்கிறது கேள்விகளுக்கு. ரஜினிகாந்த் மாதிரி, கமலஹாசன் மாதிரி அரசியலில் தீவிரமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்போம் என்ற எதிர்வினையை வைத்துக் கொண்டு ரஜினிகாந்த் எப்படி கட்சி ஆரம்பிக்க இருந்தாரோ இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னில் தமிழருவி மணியனையும் அர்ஜுன் மூர்த்தியும் செயலாளராக போட்டுவிட்டு கொடி சின்னம் கொடியெல்லாம் நகர்த்தக்கூடிய சமயத்துல கட்சி ஆரம்பிக்க மாட்டேன்னு பின் வாங்கிட்டார் டப்புன்னு. அதே மாதிரி கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யம் என்று சொல்லி திமுகவை திட்டாத திட்டு இல்லை, அவர் திட்டிட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலை கூப்பிட்டு துவக்க விழா நடத்தினார். ஆனால் அதே கமல்ஹாசன் அறிவாலயம் சென்று மக்கள் நீதி மய்யத்துக்கு மூடு விழாவும் செய்து விட்டார்.
திமுக காலில் சரணாகதி அடைந்து விட்டார். அது மாதிரி விஜய் செய்வாரா என்று அழுத்தம் கொடுப்பதற்காகத்தான் இந்த கரூர் தூய சம்பவத்தை அரசியலிலிருந்து விலகினால் நாங்கள் தங்களை கைது செய்ய மாட்டோம் என்ற ஒரு அரசியல் மூலமாக கருதுகிறார்களோ என்ற ஒரு அர்த்தம் கூட இருக்கிறது. ஆனால் விஜயினுடைய வீடியோ அதற்கு எதிர்வினையைத்தான் கொடுத்திருக்கிறது. மிஸ்டர் ஸ்டாலின் என்று சொன்னது அவர் அந்த கோபத்தை மறக்கவில்லை என்றதை உணர்த்துகிறது. இந்த பின்னணியில் தான் ஆதவ் அர்ஜுனா டெல்லி வந்திருப்பது சந்தேகத்தை உருவாக்கி இருக்கிறது. ராகுல் காந்தி ஏன் விஜயுடன் பேச வேண்டும்? அதற்கு திருமாவளவன் பதில் சொல்லவே இல்லையே. மு க ஸ்டாலினிடம் ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார், நான் விஜயுடன் பேசட்டுமா என்று, பேசுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். காங்கிரஸ் தரப்பிலிருந்து அதற்கு மறுப்பு செய்தி வரவில்லை, திமுகவினரும் மறுப்பு செய்தி தரவில்லை. இதை வைத்து பார்த்தால் குழம்பி இருக்கிற குட்டையில் மீன் பிடிக்க ராகுல் காந்தி சென்னை வருகிறாரா அல்லது ஆதவ் அர்ஜுனா மூலமாக விஜய்க்கு செய்தி சொல்லுகிறாரா? இந்த பின்னணியில் பார்த்தால் ராகுல் காந்தி இந்தியாவில் இல்லை, அவர் கொலம்பியாவில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். கொலம்பியாவில் நரேந்திர மோடிக்கு எதிர் பிரதி விவாதத்தை உருவாக்கி கொண்டு வருகிறார். அது ஒரு பிரச்சனை, அதை விட்டுருங்க. ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதுகில் ராகுல் காந்தி குத்தினார் அரசியல் ரீதியாக? விஜயுடன் பேசுவதன் மூலமாக அவர் திமுகவிற்கு கூட்டணி தர்மத்திற்கு துரோகம் செய்தார் என்று தான் சில திமுகவினர் ரகசியமாக காது கடிக்க பேசுகிறார்கள். இதையெல்லாம் மறைத்துவிட்டு திருமாவளவன் வேண்டுமென்றே பாஜக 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 பாஜகன்னு குத்துறாரு. அவருக்கு என்னங்க இந்த இந்த பிரச்சனைகளை எல்லாம் வைத்து பார்த்தால் ஆதவ் அர்ஜுனா காங்கிரஸ் எம்பியை, வழக்கறிஞரை, சுப்ரீம் கோர்ட் சீனியர் அட்வொகேட் அவருடன் இரண்டு மணி நேரம் பேசியதற்கு திருமாவளவன் என்ன பதில் சொல்ல போறாரு சொல்லுங்க? திமுக என்ன பதில் சொல்ல போகுது? ஆதவ் அர்ஜுனாவுடைய விஜயம் விஜயினுடைய அனுமதியுடன் தான் அவர் டெல்லி வந்திருக்கிறார். இல்லைன்னா இருபது லட்சம் முப்பது லட்சம் செலவச்சுன்னு வருவாங்களா ஒரு ஸ்பெஷல் ஏர்கிராஃப்ட்ல யாராவது? எங்க Delhi to Chennai, Chennai to Delhi எல்லாமே சேர்த்தா ஐம்பதாயிரத்துல முடிஞ்சிடும். நீங்க இண்டிகோலையோ ஏர் இந்தியாலையோ வந்தீங்கன்னா ஸ்பெஷல் பிளேன்ல வராருன்னா என்ன அர்த்தம்? அவர் கூட அந்த வேண்டுமென்றே சென்னையில் இருக்கக்கூடிய ஆர்வமிக்க பத்திரிகையாளர்களும் போலீஸ்காரர்களும் அந்த மேனிஃபெஸ்டோ வெளில விட்டாங்க. அது ரொம்ப டேஞ்சருங்க. அது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. தமிழக போலீஸா இருக்கட்டும் இல்லை பத்திரிகையாளராக இருக்கட்டும், அது அவர் பொது வலைத்தளத்தில் அவருடைய உயிருக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதுதான் அவங்க சிஆர்பிஎஃப் ராகுல் காந்தி கை லெட்டரை கூட சொல்றாங்க. உங்களுடைய எலெக்ஷனுடைய சாரி மேனிஃபெஸ்ட் என்றால் விமான பயணச்சீட்டு, அந்த ஒரு லிஸ்ட். எதற்காக ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு வந்தார்? அதற்கு ஆதவ் அர்ஜுனாவை விலை சொல்ல வேண்டும். இன்று இரவு சென்னை வர இருக்கிறதாக நான் கேள்விப்படுகிறேன்.
அடுத்தது மிகப்பெரிய விஷயம், இதே இது நம்ம பார்த்திருப்போம். நீங்க சொன்ன மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணி அதுல இருந்து ஒரு எட்டு எம்பிக்கள் வந்து கரூருக்கு விசாரணை குழுவா அனுப்பினாங்க. டாக்டர் ஹேமமாலினி அவர்கள் தலைமையில வந்திருக்காங்க. அந்த குழு இங்க வந்து விசாரணையில முடிச்சிருக்காங்க. யார்கிட்ட போய் தரப்போறாங்க? அடுத்த நடவடிக்கைகள் எப்படி இருக்க போகுது?
நாளை மூன்றாம் தேதி அக்டோபர் மாதம் வெள்ளிக்கிழமை ஹேமமாலினியும் அந்த குழு நண்பர்களும் எல்லாரும் சேர்ந்து கொண்டு ஜே பி நட்டாவிடம் அந்த அறிக்கையை சமர்ப்பிக்க இருக்கிறார்கள். இது கட்சி ரீதியான நடவடிக்கை, நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸினுடைய நடவடிக்கை. அதை மேற்கோளாக கூட்டி ஜே பி நட்டா அவர்கள் அமித்ஷாவிடம் பேசி தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு இல்லை என்பதை நிலைநாட்ட இருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதனால்தான் வந்திருக்காங்க. எட்டு எம்பினா சும்மா இல்லைங்க. எல்லாரும் கேட்கறாங்க மணிப்பூருக்கு போகலன்னுட்டு. கள்ளக்குறிச்சிக்கு இவங்களை அனுப்பிச்சுதானே இவங்களும் போயிருப்பாங்க, யாரும் இல்லைங்கிற. இன்னைக்கு மத்திய பிரதேசத்துக்கு ஒரு டூர் போகுது, பிஜேபி ஆளக்கூடிய மா மாநிலம். அதெல்லாம் மு க ஸ்டாலினுக்கோ அல்லது திருமாவளவனுக்கோ தெரியாது. தெரிஞ்சா கூட மறைச்சிருவாங்க. தமிழ் பத்திரிகையில வராது. அதை வெறும் யூ யூடியூப்ல தான் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தமிழர்கள் எப்படி இருட்டடிப்பு செய்யப்படுகிறார்கள் செய்தியை சல்லடை மூலம் வெறும் திமுக ஆதரவு செய்திகளாகத்தான் வந்து கொண்டிருக்கிறது. அதை தவிர இன்று காலை ஹேமமாலினியிடம் அனுராக் தாக்கூர், தேஜஸ்வி சூர்யா தான் அந்த ரிப்போர்ட்டை எழுதிட்டு இருக்காங்க. அந்த ரிப்போர்ட் எழுதினதுக்கு அப்புறம் மேல கொடுத்துருவாங்க.
காணொல இறுதியான கேள்வியா நான் பார்த்திருப்போம். இன்னைக்கு பேசுறப்ப ஆர் எஸ் எஸ் அவங்களோட நூற்றாண்டு ஆஹ் நூறாவது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறாங்க. நேற்று பிரதமர் அவர்கள் அதற்கு மரியாதை செலுத்தும் விதமா ஸ்டாம்ப் காயின் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பிரதமரா இருக்கட்டும், ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி எல்லாருமே ஆர் எஸ் எஸ் இருந்து வந்தவங்க. பட் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாலும் உங்க ஒரு பத்திரிகை அனுபவத்துல இந்த நூற்றாண்டை எப்படி பாக்குறீங்க? மோடி அவர்கள் அந்த ரிலீஸ் பண்ண ஸ்டாம்ப், அந்த காயின், அவரோட ஸ்பீச்சை எப்படி பாக்குறீங்க?
ஆர் எஸ் எஸ் உடைய நூறாண்டு காலத்திற்கு அவர் நூறு ரூபாய் காயின் வெளியிட்டது வரவேற்கத்தக்கது. ஆர் எஸ் எஸ் மூலமாக கடந்த நூறு ஆண்டுகளில் இந்தியாவில் இருபது வருடம் இருபத்தைந்து வருடம் பல மாநிலங்களிலும் மத்திய அரசாங்கத்திலும் பாஜக ஆர் எஸ் எஸ் தலைவர்களை வைத்துக் கொண்டுதான் பிரதமராக அடல் பிஹாரி வாஜ்பாய், நரேந்திர மோடி போனவாக வைத்ததில் வரவேற்கத்தக்கது. காரணம் என்ன என்று கேட்டால், ஆர் எஸ் எஸ் உடைய ஐடியாலஜி இந்தியா ஃபர்ஸ்ட், தேசத்துடைய பாதுகாப்பு முக்கியம். நரேந்திர மோடி அவர்கள் அந்த ஃபர்ஸ்ட் கவர் ஃபர்ஸ்ட் டே கவரை வெளியிட்டு பேசும்பொழுது கூட சொல்லியிருக்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலேயே கண்டிப்பாக ஆர் எஸ் எஸ் இந்தியாவில் கர்த்தவிய பாத் என்று சொல்லக்கூடிய இடத்தில் பெரிய ஊர்வலத்தில் சுதந்திர அதாவது குடியரசு தின விழாவில் அந்த ஊர்வலத்தில் ஆர் எஸ் எஸ் வந்தது என்று நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். பிரபலமாக இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் நூறு வருட சேவை என்பது சாதாரணமானது அல்ல. அதே மாதிரி தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்திய மு கருணாநிதி ஐயா அவர்களுடைய வயது நூறு வயது. அதற்கு மத்திய அரசாங்கம் நாணயம் வெளியிட்டது. இப்பொழுது மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்திய நூறு ரூபாய் நாணயத்தில் இந்திய பாரத் மாதா படம் போட்டு தப்பு என்று. அதற்கு பாஜகவினர், குறிப்பாக அமித்ஷாவினுடைய நெருங்கியாக இருக்கக்கூடிய எம்பிக்கள் என்னிடம் கேட்கிறார்கள் ஒரு கேள்வியை, ஐயா கருணாநிதி காயின் போட்டது சரியா போ என்று கேட்கிறார்கள். காயின் போறது எந்த ஒரு கவர்மெண்ட் ஒரு புரோட்டோகால் இருக்குங்க. கம்யூனிஸ்டுடைய கட்சி டி ராஜா பொதுச் செயலாளராக இருக்கிறாரே, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நூறு வருடம் ஆகிவிட்டது இந்தியாவில். யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு நூறு வருடம் ஆகிவிட்டது, அதற்கும் ஸ்டாம்ப் போடுவார்கள். நூத்தி ஐம்பது வருடம் ஆகிறது விட்டது. பங்கிம் சந்த் சாட்டர்ஜி என்று சொல்லக்கூடிய தேசபக்தர் வந்தே மாதரம் அந்த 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 ஒரு செய்யுளை போயத்தை எழுதியவர். அதற்காக நேற்று மத்திய அரசாங்கமும் அவருக்கு சன்மானம் கொடுக்க இருக்கிறார்கள். குரு கே தேஜ் கோவிந்தனுடைய பஞ்சாபினுடைய ஒரு இந்துக்களுக்கு ஆதரவாகவும் தன்னுடைய உயிரையே விட்ட குரு கோவிந்த் சிங்கினுடைய முன்னூத்தி ஐம்பதாவது நாள் இருக்கிறது. அதே மாதிரி வீர சிவாஜியினுடைய பிறந்த நாள் இருக்கு. இதுக்கெல்லாம் காயின் போட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் டே கவர் போட்டிருக்காங்க, தப்பே கிடையாது. இது ஒரு கௌரவிப்பதற்காக சின்னம். போக போக பாருங்கள், இதனுடைய நிலைப்பாடு கண்டிப்பாக பாஜக தேசம் முக்கியம் என்றது குறிக்கோளுடன் ஆர் எஸ் எஸ் உடைய இன்னைக்கு நான் கேள்விப்படுகிறேன், சென்னையில் ஒரு ஒரு கல்லூரியில் ஆர் எஸ் எஸ் அணிவகுப்பு நடந்த பொழுது அந்த பிரின்சிபால் கம்ப்ளைண்ட் பண்ணாரோ, அதனால அந்த அங்க வழக்கு அந்த ப்ரொசஷன்ல சேர்ந்த ஆர் எஸ் எஸ் காரங்க மீது வழக்கு போட்டுக்கிறார்கள் என்று. தமிழகத்தில் இது மாதிரி ஆர் எஸ் தேசபக்தி இல்லாதவர்கள் இருக்கிறார்களா? அரசாங்கம் ஏன் ஆர் எஸ் எஸ் கைது செய்ய வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் கோபத்துடன் இருக்கிறார்கள் என்பதைத்தான் என்னுடைய கருத்தாக சொல்லி PGurus Tamil நேயர்களிடமிருந்து விடைபெறுகிறேன். RAJAGOPALAN, நன்றி.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்தை வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.